கோழிக்கார முட்டை போடும் கோழிக்கார முட்டை போடும் இப்போ இந்த முட்டையை போட்டேன் எப்படி அதாவது முட்டை வந்து இந்த மாதிரி மிதந்துச்சு அப்படின்னா அந்த முட்டை வாங்கி ஒரு நாலு வாரம் ஆச்சு அதாவது ஒரு ஒரு மாசம் ஆன முட்டை பழைய முட்டையை சாப்பிடவே கூடாது கறந்து கொண்டோம் இதுவே முட்டை போட்டு இந்த மாதிரி முட்டை போட்டுங்கிறேன் முட்டை தண்ணிக்குள்ள போட்டு இந்த மாதிரி செங்குத்தா அந்த கிச்சன் வச்சுக்கோங்க மூணு வாரம் அந்த முட்டை வாங்கி மூணு வாரம் ஆச்சுன்னு அர்த்தம் கொஞ்சம் சாஞ்சுன்னா ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் ஆச்சுன்னு வச்சோம் இதே இந்த மாதிரி இந்த குட்டிக்குள்ள மாதிரி அழகா உள்ள இருந்துச்சுன்னா வாங்கி ஒரு வாரம் தான் ஆச்சு ஆக மொத்தம் இந்த மூணு முட்டையை சாப்பிடக்கூடாது இந்த ஒரு முட்டையை தாராளமாக சாப்பிட்லாம்